இப்போ என்ன மாதிரி சைக்கிளெல்லாம் வாக்கள் திருத்தத்துக்கு வராங்களா இல்லாட்டி பழைய கிடக்கிற சைக்கிள்லாம் புறக்கி கொண்டு வருவாங்கண்ணே? சைக்கிளை பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் கரல் பிடிச்சி போய் வெளியே வந்துருக்கு. இப்போ தான் சாவல முட்டை போடாதானே
சாவல் இருக்கு.
அந்த கஷ்டமாக இருக்கா சைக்கிளோட?
ஏன்டா கன நாளைக்கு அப்புறம் விட்டுட்டு இன்றைக்கோட ஒரு இதாக இருக்கு.
ஆ ஐயா தாரா இருக்கா? தாரா தாரா.
சார்
ஓ கிலோ என்ன விலை?
வேணுமாடா வாங்க. சாவல் சாவல்
சாவல முட்டை போடாதானே? இதாலையா ரோட் இதாலையா போகிறது?
ஆ
ஆ கோழி.
என்ன ரெஜு கோழி விற்கிறது ஒன்றரை கிலோ ஒரு கிலோ எழுநூறுவா.
ஓ முதல்ல இப்போ விலை கூடயோ? ஒன்றரை கிலோ என்ன விலை வரும்? ஒரு கிலோ எழுநூறுவாயா?
ஆ இப்போ ஐம்பது கிலோ விற்குங்க.
உரிச்சா உரிச்சா இருக்கு, உரிக்காம?
உரிச்சு தரேன் அப்படின்டா. உரிக்காத உரிக்காத எழுநூறுவா.
ஆ உரிக்காதான் எழுநூறுவாயா? வணக்கம். நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா ஊசி ஃபைசர் ரெண்டாவது ஊசி போடுறதுக்கு சங்கானையில் இருக்கிற எமர்ஜென்சிக்கு போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன கேட்டாங்கன்னு சொன்னால் ஊசி போடுற கார்டு மட்டும்தான் கேட்டாங்க. நாங்கள் போவோம். இங்கே வேறு என்ன இருக்குது இந்த இடத்துல? நீங்கள் இந்த சங்கானையில் இருக்கிற இடத்தையும் அதோட பொது சந்தைகளையும் பார்த்துட்டு வாங்க. அப்படின்னு சொன்னால் அந்திரன் வாய்க்கால்னு சொல்கிற ஒரு இடம் தான் இது. பார்த்தீங்கன்னா புகையில தோட்டம்லாம் செய்து வச்சுருக்காங்க. இது சங்கானையில் இருக்கிற வைரவர் கோயில். அதுக்கு முன்னால் ஒரு கட்டிடமும் இருக்குது. இது வந்து தொழில் பயிற்சி நிலையம்னு சொல்லி ஒன்று இருக்குது சங்கானையில். நான் இந்த ரோட்டால் தான் போகணும். இப்போ பார்க்குறது வந்து சங்கானையில் இருக்கிற உள்ளாந்தர் தேவாலயம். இது என்ன இடம்?
அது தொட்ட விட்டுருக்காங்க. இப்போ பாய்ச்சல் நேர பாய்ச்சல் பால் வேணும்.
பால் வருமா?
பாலால் உணவு கட்டு.
இதுதான் சங்கானையில் இருக்கிற கோட்டை. இதுவும் சுண்ணாம்பு பாறை தான் கட்டியிருக்காங்களே என்ன?
ஓ கோயில் கோயில்
கோயில் கோயில்கள் என்ன?
இப்படிதான் கோயில் தானே. ஏய் அந்த காலத்தில் வீட்டில் சொன்னாங்க பாருங்க.
இது என்ன இடம்
கடலுக்கு பக்கத்து.
பாருங்க, இங்கே தோட்டமெல்லாம் செய்கிறாங்க. வெங்காயம் நாற்று மேடை நடக்குதாங்க.
இங்கே தண்ணி
ம் மண்ணெண்ணெய் இல்லாமல் பாவம் நிறைய விவசாயிகள் சரியாக பாதிக்கப்பட்டாங்க. இனி நாங்கள் அப்படியே இங்கேருந்து போவோம். இப்போ நாங்கள் சங்கானையில் இருக்கிற சிறுநகர்ப்புறத்துக்கு வந்து நிற்கிறோம். ஒயின் அது இது நிறைய இருக்குது. அலைமோது மக்கள், ரம்புட்டான். இந்த வீதியை பாருங்கள், நல்லா புதுசாக போட்டிருக்காங்க போல இருக்குது.
சங்கானையில் இருக்கிற பேங்க் தான் இதெல்லாம், கடை தொகுதிகள். இந்த ரோட்டுக்கு தாங்க காசு. ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பேருந்து நிலையம், வலிகாமம் மேற்கு சங்கானை.
அந்த
ச சந்தா சங்கானையில் இருக்கிற சந்தை தொகுதிகள் தான் இதெல்லாம். எல்லாருமே சைக்கிள் தான், எல்லா இடத்துலையும் சைக்கிள். அங்கே பாருங்க, சைக்கிளை பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் கரல் பிடிச்சி போய் வெளியே வந்துருக்கு இப்போ தான் இந்த பெட்ரோல் பிரச்சனை பிறகு. ஓ ஓ பழைய ஸ்டொக்லேருந்து எங்கே வீட்டில் மூலையில் தள்ளி வச்சுருப்பாங்க. இப்போ தான் இந்த பெட்ரோல் பிரச்சனை பிறகு எடுத்து வச்சுருக்காங்க.
மோட்டர் சைக்கிள் தான்.
ஓ, இனி மோட்டர் சைக்கிள் கரெக்டாக இருக்கிறோமே,
சைக்கிள்
இல்லை சைக்கிள் தான். இப்போ நாங்கள் போகிற ரோட்டால் போயிட்டு இடது பக்கம் திரும்பி போகணும்னு சொன்னால் சங்கால இருக்கிற வைத்தியசாலைக்கு போகலாம். அங்கே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். என்னத்துக்கு போகிறோம்னு சொல்லி நீங்கள் இனிமேல் வீடியோ பார்க்கும்போது தெரியும். வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. இந்த மிக்சர் கடையெல்லாம் கிடக்கு, எல்லாமே விலை கூடி போச்சு மிக்சரும்.
மோட்டர் சைக்கிள்.
இந்த இவங்களெல்லாம் எப்படி பெட்ரோல் வருதோ தெரியும் ஒரு சில பேருக்கு. எதால் போகிறேன் இப்போ நாங்கள் இடது பக்கத்தால் திரும்பி போகணும்.
போட்டோ போட்டோ காட்டு, போட்டோ காட்டு.
பிரதான வைத்தியசாலை சங்கானை. பார்த்தீங்கன்னா சங்கானையில் இருக்க சிவபிரகாச மகா வித்தியாலயம் தான் இது. நாங்கள் அப்படியே இதால் திரும்பி சங்கானையில் இருக்க பிரதான வைத்தியசாலைக்கு போக போகிறோம். இந்த பாடசாலையை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் வந்தேன். நான் இனி இதால் அப்படியே போவோம். பார்த்தீங்கன்னா சீட்டு பிஞ்சு போச்சு ஐயா. சீட்டை உயர்த்தி தரணும் ஐயா, டைட் பண்ணி. இந்த இதை
கொஞ்சம்
என்ன மாதிரி ஐயா இப்போ சைக்கிள் எல்லாம் விற்கிறதுக்கு எதுவும் இருக்கா? விற்கிறதுக்கு இல்லைண்ணே, விற்கிறதுக்கு யாரும் விருப்பம் இல்லைண்ணே. இப்போ சர்வீஸ் போடுறதுக்கு மூவாயிரமா? ஆ, கியர் பைக் போடுவீங்களா சர்வீஸ்?
கியர் எந்த முறை?
அந்த அலங்கி மட்டும். ஆ, அப்படி அதுக்கும் அதே விலை தானே என்ன?
காணுமா?
கொஞ்சம் வைக்கணும். ம்
டேய் ஆக வைக்கணும் எனக்குட்டா.
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
சரி, நான் ஒரு நாள் தானே ஓட போகிறேன். அப்பா உயிரிழந்த என்ன செய்யணும்? கடை எவ்வளோ கிழமை வந்துருக்கீங்க?
நானும் தொண்ணூறாம் ஆண்டு வரை
ஓ, தொண்ணூறாம் ஆண்டா? தொண்ணூறு ரெண்டா?
இடம்பெயர்ந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே.
ஆ, இடம்பெறுது முதல் எங்கே இருந்த நீங்கள்?
கேகேஸ்.
கேக் ஆ ஊர்காலத்தில் சி கா காங்கேசன் துறை.
கேகேஸ் காங்கிரஸ் வந்துடும்.
காங்க
ஓ, இப்போ என்ன மாதிரி சைக்கிளெல்லாம் வாக்கள் திருத்தத்துக்கு வராங்களா இல்லாட்டி பழைய கிடக்கிற சைக்கிள்லாம் புறக்கி கொண்டு வருவாங்கண்ணே?
ஓ
ம், இதுலேயே நிறைய இருக்குது இரும்பு கடையை கொடுக்குறோம்.
அதான் இப்போ கொண்டு வந்து விட்டுருக்கோம்.
அதே எனக்கு போட்டு
ஆ என்ன கிளிப் பண்ணி போட்டு போட்டு கிளிப் இல்லை.
இரும்பு கடையில் நிற்கிற மாதிரி சைக்கிள். இப்போ இந்த சைக்கிள் சீட்டையும் மாற்றும், எல்லாம் ஆடுது டக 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 டக.
இது நட்டு மாற்றணுமா? இதே இதே பக்கம்
இதையும் வைத்துவோமே, இதையும் போட்டு தாங்கய்யா. எத்தனை வயசுல இருந்த சைக்கிள் எல்லாம் செய்ய பழகினா நீங்கள்?
நானா
ஓ,
நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயதில்.
பதினஞ்சு பதினாறு வயதுலையா? ஆமாம். இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு எழுபதாச்சு.
எழுபது வயது. ஆமாம், நிறைய வருஷம் அனுபவம் இருக்குமுன்னா உங்களுக்கு. இங்கே பாருங்க, நாடங்கடை கொடுக்கணும் சைக்கிள்லாம் வந்திருக்கு. திருத்தையாக வந்திருக்கு. இங்கே ஐயா திருத்த போய் பார்க்கலாம் ஐயா. இங்கே பாருங்க, இந்த சைக்கிள்லாம் இப்போ திருத்திரத்துக்கு வந்திருக்கான். ஆனால் செய்யலாம் என்ன, பெயிண்ட்லாம் அடித்து போட்டு.
பெயிண்ட் அடிக்க தான் கூட
அந்த பழைய ஜப்பான் பைக்கை புறக்கி கொண்டு வராங்க, எங்களோட இதை விற்கக்கூடாது. பாருங்க, இந்த பைக்கெலாம் இனி திருத்தி போட்டு விற்றா நல்லா காசு தான். இப்போ இந்த பைக் புதுசு வந்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கிட்ட போகுது இலங்கையில். ஒரு லட்சம்னு சொல்லுவாங்க, நம்பிடாதீங்க, எழுபத்தி ஐயாயிரம் தான் போகுது.
ஐயா பாட்டி எடுங்க.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐயாட்ட சீட்டை உயர்த்தினதுக்கு ஐம்பது ரூபா காசு தான் எடுத்தவர். ரெண்டு சீட்டு தான் உயர்த்தினவர். ரெண்டு சைக்கிள் சீட்டு உயர்த்தினவங்க ஐம்பது ரூபா காசு தான். அதோட இப்போ சைக்கிள் இந்த கேள்விங்கிறது ரொம்ப அதிகமாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கும் போது இன்னொரு சைக்கிள் வந்தது. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானை.
சங்கானை சங்கானையில் யாழ்ப்பாணம்.
முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோத்துக்கிட்ட இருந்தது, கால் எட்டுச்சு. இப்போ சீட்டை உயர்த்தி விட்டாங்கன்னா கால் எட்டுது இல்லை எனக்கு. உள்ளால போட்டு தான் சைக்கிள் ஓடணும் தெரியாது.
அது
இது சங்கானை சிவங்களுக்கு
இந்த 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 ரோட்டை திருத்த சொல்லி இப்போ சொல்லு
அரசாங்கத்திலே காசு இல்லைன்னு ரோட்டை திருத்துறது.
சொல்லு
அறிவு டேய் சனம் வர பாட்டுக்கு அறிவு இல்லையா ரோட்டை திருத்துறேன்னு கேட்பாங்கன்றா.
ஐயா.
சரி, இப்போ என்ன மாதிரி இப்போ சைக்கிள் ஓட்டங்கள்லாம் இப்படி போகுது? இப்போ பழகிடுச்சா இல்லாட்டி கஷ்டமா?
எது ஏதோ சைக்கிள் ரேஸ் ஓடுறோம் நான், பிரச்சனை இல்லை.
சைக்கிள் சைக்கிள் ரேஸ் ஓடுறாங்களா நீங்கள்? அம்மா தலை அவசரம் நம்ம இறங்கி நடந்து போமா.
ஆ
ரேஸ் ஓடுறாங்களோட நாங்கள் வந்திருக்கோம். அப்படி பாப்பமா இருக்கா ரேஸ்?
என்னது? ஐயோ முதல்ல ஓடுறதப்பா இப்போ கடைக்கு உடம்பு வச்சுட்டு ஓட எனக்கு இதாக இருக்குது.
அந்த கஷ்டமாக இருக்கா சைக்கிளோட?
ஓ ஏன்டா கன நாளைக்கு அப்புறம் விட்டுட்டு இன்றைக்கு ஓட ஒரு இதாக இருக்குது.
ஆ, ஏன் இவ்வளோ காலம் பைக் அப்படின்னு நீங்கள்?
இல்லை கடைக்கு நீங்கள் கடை செய்கிறேன் நான்
எது வழி?
அந்த ஆள் நக்கல் அடிக்கிறேனே,
வதைக்கிறாப்பா இந்த வாங்க இதால் நேராக போ.
இதானா
வழிகாட்ட வந்து
வழியாட்ட என்ன வழியாட்ட வந்து என்ன வதச்சி கொண்டிருக்கிறாவா
வழிகாட்டா வந்த நீங்கள்? வாங்க வாங்க. சைக்கிள் எல்லாம் புதுசாக பழ பழக்குது. பெட்ரோல் இல்லை, இப்போ பெட்ரோல் இல்லைன்னு செய்து எடுத்துருக்கு போல இருக்கு.
பல வழக்குதோ.
சரி, பாட்டு ஒன்று படிங்க. ரஜினிகாந்த் ரெக்கை கட்டி பறக்குது.
ஓ நீங்கள் நல்லா வதப்பீங்க இது வாங்க.
என்ன மாதிரி போராட்டம் போயிருங்க.
யார் நானா? நானா நம்ம இப்போ என்ன
இது என்னண்ணா ஃபேக்ட்ரியோ?
இதான் நான் செஞ்ச சரியான வீடு கட்டுற ஒரு ரெண்டு கோடி தான்.
ரெண்டு கோடியா?
சும்மா போகாதீங்க.
இல்லையா என்ன இது ஃபுல்லாக உள்ள வேலை இருக்குண்ணா.
உண்மையா
வீடு மாவு வேலை எல்லாம் ஃபேன் அது ஏசி இது.
என்ன இப்படி வீடு கட்ட ரெண்டு கோடி வேணுமோ?
ஐயா இது இன்னும் உள்ளுக்கே இருக்கு எனக்கு வேலை.
இப்போ சாதாரணமாக காரை
ஆ, மார்பிள்ஸ் டைல்ஸ்லாம் பைக் எடுக்கிறதுண்ணே.
இப்போ சீமெந்து விலைகளுக்கு என்ன மாலுண்ட விலைக்கு என்ன டபுள் மடங்கு.
ஓ சீ,
அப்போ என்ன ரெண்டு கோடி என்ன மூணு கோடியும் முடியும்.
அது சரியா.
யாரு இப்போ கூடுதலாக வெளிநாட்டுக்காரங்க
அப்போ வீடு கட்டுறவன் தெரு கோடியில் நிற்பான்.
அதே வீடு கட்டுற வெளிநாட்டா ஃபுல்லாக வெளிநாட்டு.
அதுதான் நிற்பான்,
சொன்னா கட்டுறாங்க.
அவங்க தான் கட்டுவாங்க. நாங்கள் கட்டுறதில் பார்த்துட்டு இருப்போம். சங்கானை பிரதான விஷயத்தாலே.
அரசாங்க இப்போ அரசாங்கம் கொடுக்குற காசு தெரியும்.
ஓ
அதை விட டபுள் மடங்கு காசு இது பொதுமக்கள் அந்த வீடு கட்டுற அவையில் வச்சிருக்கோம்.
ஆ,
இந்த
வச்சு தான் தான் கொடுப்பினாமோ.
இல்லை அவையில் வச்சிருந்தா தான் கட்டவே இல்லை மண்ண.
இது நாச்சிமார் ஆலயம் சங்கானை.
இல்லாட்டி காசு பார்த்தாங்க அவங்களோட காசு எங்கே பார்த்தப்போ இப்போ இந்த வீடு
அதுதானே. சரி, வரோம், நன்றி. பாரம்மா.
பெட்ரோல் இல்லாமல் வருவோம்.
எல்லாரையும் கலந்து
ஆ கண்டிப்பா. இதுதான் ஆஸ்பத்திரி சங்கா.
இதுதான் சங்கானையில் இருக்க பிரதான வைத்தியசாலை. நாங்கள் இப்போ போகிற இடத்துக்கு தான் உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் வைத்தியசாலையை காட்டுறதுக்காக வரையில்லை. இதுதான் சங்கானையில் இருக்க எம்ஓஹெச் ஆஃபீஸ், அதாவது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சங்கானை. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போக போகிறோம். இப்போ நாங்கள் ஊசி போட்டுட்டு வருவோம் உள்ளே போய். சரியா? வச்சு செய்ய போகிறாங்க. பயமாக இருக்கு. ஃபெயிலாக இருந்துட்டாங்களா ஒன்றும் செய்யல. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கே தான் எம்ஓஹெச் ஆஃபீஸுக்கு ஊசி போட போனோம். ஆனால் அங்கே ஊசி போடலாம். நேராக வந்து இப்போ வைத்தியசாலையிலேயே போடுறாங்களாம். அதனால் நாங்கள் இப்போ சங்கானையில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையே வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஃபைசர் ஊசியை போடுவோம். என்ன கேட்டெல்லாம் பூட்டியிருக்கு. சங்கானையில் இருக்க பிரதான ஹாஸ்பிட்டல் இதுவும் இல்லையா? என்னடாப்பா இது? சைக்கிள் முக்கியம் பங்கு, இல்லாட்டி ஆட்டோ போட்டுருவாங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் போய் ஊசியை போடுவோம்.
ஊசி போட
மண்ணை எங்கே ஊசி போனால் ஊசி வாங்குறோம்.
ஊசி வாங்கி போடுறோம். ஊசி போட போகிறார் ஊசி.
எங்கே போடுறாங்க தெரியும்?
ம்
இல்லை இவ்வளோ ஆக்கள் இருக்காங்க.
சன்னா
எங்கே ஊசி போட்ட வச்சாங்க?
அக்கா ஊசி போடுறதுங்க மேலே போகிறார். ஊசி போடுறது செந்தூரன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா ஊசி போட்டதில் வந்து நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ இலங்கையில் இருக்கிற பிரச்சனை காரணமாக முதலாவது ஊசி வந்து நாங்கள் போட்டது விகாரமகாதேவியில் கொழும்புல. இப்போ நான் நிற்கிறது யாழ்ப்பாணத்தில். அப்போ ரெண்டாவது ஊசி வந்து இங்கே தான் போட வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சுன்னு சொன்னால் போக்குவரத்து பிரச்சனைகள், அதோட உள்நாட்டு பிரச்சனைகள் நிறைய. இப்போ ரெண்டாவது ஊசி கொழும்புல சாரி யாழ்ப்பாணத்தில் போட்டுட்டேன். இனி நாங்கள் மூன்றாவது ஊசி போடணுமான்றது வந்து தெரியலை, கட்டாயம் இல்லை.
ரெண்டாவது ஊசி போ
இதோட வந்து ஊசியை பற்றி கேட்டிங்கன்னா முற்றிலும் இலவசம். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் மூன்றாவது ஊசியும் போடலாம்.
ரெண்டாவது ஊசி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊசியை போட்டுட்டு வந்துட்டோம். கையில் வச்ச பஞ்சையும் காணல, காற்றுல பறந்துட்டு. இனிமேல் நாங்கள் போவோம். இதோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.